வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு வடக்கு பகுதி வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருந்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு மதியம் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறை, திரிகோணமலை, மட்டக்களப்பு, மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, பதுளை, பனாமா இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 4, பிப்ரவரி 5, 6ஆம் தேதி வரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிழக்கு கடற்கரையோரங்களிலும் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தலைமன்னார், புத்தளம் எந்த இடங்களுக்கும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் இரவு நேரங்களில் லேசான பனிப்பொழிவு வட உள் மாகாணங்களுக்கு இருந்தாலுமே பகல் நேரங்களில் வெயில் வந்த பிறகு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி 7, 8 தேதிகளில் மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி 11ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. இப்போது இன்று பிப்ரவரி 4ஆம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும். மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு புயல்கள் தீவிர புயலாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் முன்னேற முடியாமல் தொடர்ந்து சுமத்ரா தீவு பகுதியிலே நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு பிப்ரவரி 9ஆம் தேதி முன்னேறி வர இருக்கிறது. 9, 10 தேதிகளில் மேற்கு நோக்கி முன்னேறி வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக பிப்ரவரி 11ஆம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிளிநொச்சி தெற்கு பகுதி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் புத்தளம், திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பிப்ரவரி 11ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி வடக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னாருக்கும் தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 11ஆம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி 12ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 12ஆம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி 13ஆம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறையை ஒதுக்கி அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 14ஆம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் இலங்கையில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும். பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் வருகிற நாட்களில் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் அதற்கு முன்னதாக அதிகபட்சம் 30 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் பிப்ரவரி 8ஆம் தேதி காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை அம்பாறை, பனாமா, மட்டக்களப்பு, பதுளை, அம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 8ஆம் தேதி முதல். மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் சற்று காற்றின் வேகம் அதிகரித்தாலும் பிப்ரவரி 6, 7 தேதிகளில் காற்றின் வேகம் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு 35 முதல் 45 கிலோமீட்டராக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 45 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அச்சுறுத்தும் வகையில் மீண்டும் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 8ஆம் தேதி முதல். மேலும் கடல் அலையை பொறுத்தவரை குமரிக்கடல், மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி பிப்ரவரி 8, 9 தேதிகளில் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.